Hi friends, welcome to Birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் உயிராக வந்தவளே எபிசோட் 9. அம்மு, எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுக்கோ. எங்கள் வீட்டில் ஓகே சொன்னதும் நாம் எப்போ வேணாலும் கிளம்புற மாதிரி தான் இருக்கும் என்றான் அபி. அப்படின்னா உண்மையாகவே உங்களுக்கு சென்னையில் வேலை இருக்கா என்று அவள் கேட்க, பின்ன நான் பொய் சொன்னேன்னு நினச்சியா? சென்னையில் வேலை எப்பவும் இருக்குதான். படித்த புதுசில் நானும் உன்ன மாதிரி வேலைக்கு போகணும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். இதோ வீட்டில் பேசுனதை தான் நீ கேட்டியே, இதே மாதிரி தான் ஒவ்வொரு தடவையும் பேசி என் மைண்டை சேஞ்ச் பண்ணிடுவாங்க. நானும் அவங்க பேச்சில் மயங்கி சரின்னு இதே ஊரில் அப்பாவோட வயலை பார்த்துக்கிட்டே இங்கேயே இருந்துட்டேன். இப்போ உனக்காக எனக்கு பிடிச்ச வேலையை நான் சென்னையில் பார்க்க போகிறேன். நீ உனக்கு பிடிச்ச மாதிரி சென்னையில் இருக்கலாம். ஆனால் ஒன்று, நீ வேலைக்கு போகிற விஷயம் இந்த வீட்டில் யாருக்கும் தெரியாது. அப்படி தெரிஞ்சால் கண்டிப்பாக அதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. அதனால தான் நான் வேலைக்கு போகிறேன்னு அவங்க கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். எனக்கும் அங்கே வேலை ரெடியாக தான் இருக்குது. என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொஞ்சம் பேசி என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணணும் என்றான். அவன் பேச பேச அவளோ அவனை கேள்வியாக பார்க்க அவளின் முகத்தை பார்த்தவன், என்னம்மோ ஏதாச்சும் என்கிட்ட சொல்லணுமா என்று கேட்டான். ஆமாம், இப்போ மட்டும் நல்லா இங்கிலீஷ் பேசுகிறீங்க, ஏன் இவ்வளவு நாள் என்கிட்ட அப்படி பேசலை என்றாள். எனக்கு தெரியாதே, இவ்வளவு நாள் என்னை படிக்காதவன்னு நினச்சிட்டு இருந்தது. இல்லைன்னா அப்பவே நான் பேசியிருப்பேன். நான் வேணும்னா ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேச ரெடி, நீ ரெடியா என்றதும் அவளின் கண்கள் அழகாக உருண்டு கண்ணீர் துளிகளுடன் அவனை நிமிர்ந்து பார்த்தவள் சாரி என்று மட்டும் கூறினாள். எதுக்கம்மு சாரி என்று அவன் கேட்கவே அவனை விட்டு ஓடிச் சென்று பால்கனி கதவை திறந்து வெளியே சென்றவள் அதை மூடிக்கொண்டாள். அவனுக்கு புரிந்தது அவளின் குற்ற உணர்ச்சி அவளை கேள்வி கேட்கும் அல்லவா? இன்னும் என்னெல்லாம் என்னை பற்றி நினைச்சிருக்காளோ. கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாத்தையும் மாற்றணும். அதுக்கு முன்னாடி அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவனுக்கு மனதின் ஓரம் சிறிது சந்தோஷமாகத்தான் இருந்தது. பால்கனிக்கு சென்றவளோ அவனை பற்றிய சிந்தனையில் மூழ்கினாள். அபியோ அறையில் செல்போனை எடுத்தவன் சிறிது நேரம் அதில் நேரத்தை செலவிட்டான். வெகு நேரமாகியும் ரித்தன்யா ரூமிற்குள் வராததால் என்ன செய்கிறாள் பார்ப்போம் என்று நினைத்தவன் பால்கனி கதவை தட்ட சரியாக அதே நேரம் அந்த கதவை அவளும் திறக்க அதில் சற்று தடுமாறிய இருவரும் நேராக பலமாக மோதிக்கொண்டனர். இதை சிறிதும் எதிர்பார்க்காதவனோ நெஞ்சை பிடித்து கொண்டு ஆ அம்மா என்று வெளியில் சிறிது கத்திவிட, ஏங்க என்ன ஆச்சு, அடிபட்டுருச்சா என்று இவளோ தன் மீது மோதியதால் அடிபட்டு விட்டதோ என்ற எண்ணத்தில் கேட்டாள். அவனும் வலியில் முகத்தை சுருக்கியபடி, அங்கு என்ன தாண்டி வச்சிருக்க, இந்த வலி வலிக்குது என்று வலியில் அவனும் யோசிக்காமல் அவளிடம் கேட்டுவிட அவளுக்கு ஒரு நிமிடம் ஒன்றும் புரியவில்லை. எங்க என்ன வச்சிருக்கேன் என்று உதட்டில் கை வைத்து யோசித்துக் கொண்டிருந்தவள் அப்படியே தன் கையை கீழே இறக்கி பார்க்கவும் சட்டென்று அவன் பேசியது புரிய அவனை முறைத்து பார்க்க ஆரம்பித்து விட்டாள். அவனோ, முறைக்காதடி, உண்மையாவே வலிக்குது, பார்க்க தான் பஞ்சு மாதிரி இருக்க, எக்ஸசைஸ் பாடியவே கவுத்துருச்சு என்று கூறியபடி அவன் அவளது செழித்து வளர்ந்திருந்த அழகினை பார்க்க அவன் அப்பட்டமாக அந்த இடத்தை பார்த்ததும் உடனே அவளின் முகமோ குப்பென்று வியர்த்துவிட ஒரு நொடி என்ன செய்வது என்று புரியாமல் அப்படியே நின்றவள் அடுத்த நிமிடம் அந்த அறையை விட்டு ஓடியே விட்டாள். அவள் சென்றதும் நாக்கை மடித்து சிரித்தவன் தன்னுடைய நெஞ்சை நீவி விட்டு கொண்டே, அப்பா என்ன இடி, இன்னொரு இடி இடிச்சா நல்லாதான் இருக்கும், எங்க என்று பெருமூச்சு விட்டவனது முகமோ வெட்கத்தில் ஆழமாக சிவந்து விட்டது. தன் போனை எடுத்தவன் தன் நண்பனிற்கு அழைப்பு விடுத்தான். ஆபீஸில் இருந்து வந்த அவனின் நண்பன் சூர்யாவிற்கு அழைப்பு வர போனை எடுத்து பார்த்தவன் முகத்தில் விரிந்த புன்னகை. உடனே அட்டன் செய்து காதில் வைத்தவன், எப்படிடா இருக்க, என்னெல்லாம் ஞாபகம் இருக்கா உனக்கு, அதிசயமா காலெல்லாம் பண்ணியிருக்க என்றான். டேய் ரொம்ப பண்ணாதடா, 2 மாசத்துக்கு முன்னாடி தான் பேசணும் என்று அபி கூறியதும், எப்படி எப்படி 2 மாசத்துக்கு முன்னாடி பேசுனது உனக்கு பெருசா தெரியுது, நீ எல்லாம் நண்பன்னு சொல்லிக்காத சரியா என்று சூர்யா அவனை திட்ட, சரி சரி போனை எடுத்த உடனே என்னை வறுத்தெடுக்காத, நான் சொல்ற விஷயத்த கொஞ்சம் கேளுடா என்றான் அபி. நான் சென்னைக்கு வரப்போறேன், அங்கேயே செட்டில் ஆகலாம்னு இருக்கேன் என்று அபி கூறியதும், என்னடா இப்படியெல்லாம் சொல்ற, இங்கேயே செட்டில் ஆக போறியா, உங்க வீட்டில் உன்னை விட்டுட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க, போடா டேய், என்னால் இதெல்லாம் நம்ப முடியலை என்றான் சூர்யா. டேய் கண்டிப்பாக வீட்டில் எல்லாரையும் சம்மதிக்க வச்சிடுவேன், நான் சொல்றத நம்புடா என்று அபி கூற, என்னடா பேசுற, சீரியஸாவா, எனக்கு ஒன்றுமே புரியலையே என்றான். உன்கிட்ட எல்லாத்தையும் அங்கே வந்து சொல்கிறேன்டா, 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஜாப் ஆஃபர் சொன்னியே, அது இப்போ வேக்கண்ட் இருக்கா என்றான். வேலையை பற்றி நீ கவலைப்படாதடா, அதை நான் பார்த்துக்கிறேன், நீ வந்தா உனக்கு வேலை கன்ஃபார்ம் தான், தாராளமாக நீ சென்னைக்கு வரலாம், வேலையை பற்றி உனக்கு எந்த கவலையும் வேண்டாம் என்று கூறியவன், எப்படிடா உங்கள் வீட்டில் ஒத்துக்க போகிறாங்க, எதுக்கு இங்கே வந்து நீ வேலை செய்யணும்னு நினைக்கிற திடீர்னு, எனக்கு ஒன்றுமே புரியலையே என்றான் சூர்யா. டேய் சூர்யா, நான் சொன்னா திட்டுவ, இருந்தாலும் சொல்லித்தான் ஆகணும், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா என்றதும், அட பாவி, கல்யாணம் ஆயிடுச்சா, ஒரு வார்த்தை கூட சொல்லலையேடா, நீ எல்லாம் நண்பன்னு சொல்லிக்காதடா என்று அவன் அவனை வறுத்தெடுக்க, டேய் திடீர்னு அவசர அவசரமா அப்பா அரேஞ்ச் பண்ணிட்டாங்க, வேற வழியே இல்லாம தான் கல்யாணம் பண்ணேன், ஆனா கடைசியில பொண்ணு யார் தெரியுமாடா என்று அவன் கேட்டதும் உடனே அவனும் யாருடா என்றான். ரித்து மச்சான் என்றான். என்னடா சொல்ற, ரித்தன்யாவா? அவதான் வேற யாரையோ லவ் பண்றான்னு சொல்லி நீ அப்பவே பிரிஞ்சிட்டியே, அவளை மறந்துட்டேன்னு சொன்னியே, அவளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்க போகுதுடா, இதுதான் சான்ஸ்ன்னு நீ அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டியா என்றான் சூர்யா. டேய், முதல்ல வாயை மூடு, உன் நண்பன் அப்படிப்பட்டவன் கிடையாது. உன்கிட்ட எப்ப அவளை மறந்துடுறேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தேனோ அப்பையிலிருந்து அவ வேற ஒருத்தனுக்கு சொந்தமானவன்னு தான் நான் அவளை விட்டு விலகி இருந்தேன். அவளை மறக்கிறதுக்காக அவளை வெறுக்க கூட ஆரம்பிச்சேன்டா. ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்னெல்லாமோ நடந்து போச்சுடா. ஏகப்பட்ட உண்மைகள் வெளிவந்திருக்கு. நாம தான் தப்பா எல்லாத்தையும் புரிஞ்சிருக்கோம் சூர்யா. அங்க வந்து நான் எல்லாத்தையும் சொல்றேன்டா. ஃபோன்ல என்னால் சரியா சொல்ல முடியாது என்றதும் சரிடா என்றவன், நான் ஒரு தடவை கம்பெனிக்கு கால் பண்ணி கேட்டுட்டு உனக்கு நான் ஃபோன் பண்றேன் என்று கூறிய சூர்யா தன் அழைப்பை துண்டித்தான். சமையலறைக்கு சென்ற ரித்தன்யாவோ சாரதாவுக்கு உதவியாக இருந்து இரவு உணவை தயார் செய்து கொண்டிருந்தாள். அனைத்தும் தயாரான உணவை டைனிங் டேபிளில் அவள் எடுத்து வைக்க அப்பொழுது வீட்டில் இருந்த அனைவரும் டைனிங் டேபிளுக்கு வந்தனர். அபியும் வர அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிட்டனர். அபிக்கு தேவையானவற்றை ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து வைத்துக் கொண்டிருந்தாள் ரித்தன்யா. அனைவரும் சாப்பிட்டு முடிக்க அவளும் சாப்பிட்டவள் எல்லாவற்றையும் எடுத்து வைத்துவிட்டு தன் அறைக்கு சென்றாள். அபியோ தன் அறைக்கு வந்தவன் மெத்தையில் படுத்திருக்க நாள் முழுவதும் ஏகப்பட்ட வேலை இருந்ததால் படுத்த உடனேயே தூங்கிவிட்டான். அறைக்குள் வந்த ரித்தன்யா அபியை பார்க்க அவனோ ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க அவனை தொந்தரவு செய்ய விரும்பாதவள் மெத்தையில் ஒரு ஓரமாக படுத்துக்கொண்டாள். நடு இரவில் கண் விழித்தவன் இரவு எந்த நேரத்தில் தூங்கினோம் என்று நினைத்தபடியே சோம்பல் முறித்தவன் அவளை பார்க்க சிறிது நேரம் பார்த்தபடியே சிறிது நேரம் கண்ணை திறந்து கொண்டிருந்தான். அவனுக்கோ எப்பொழுதுதான் தனக்கு முதலிரவு நடக்கும் என்று அங்கலாய்த்தபடி அமைதியாக அருகில் இருந்தவளை கடிப்பது போல் பார்த்தவன் அவளை நெருங்கவும் இல்லை. அதே நேரத்தில் அவளை தொடவும் முயற்சிக்கவில்லை. ஆனால் அவனது கண்களோ அவளை மொத்தமாக களவாடி கொண்டிருந்தது. ஒரு பெண்ணை பார்க்க பார்க்க இந்த அளவு போதை ஏறிக்கொண்டே செல்லுமா? இந்த அளவு போதையை ஒரு பெண்ணால் ஒரு ஆணுக்கு கொடுக்க முடியுமா என்ற ரீதியில்தான் அவனது பார்வை இருந்தது. அவள் கொடுத்த உணர்வு அவனை கொல்லாமல் கொல்ல அதற்கு மேல் தாங்க மாட்டாதவன் அவளை சட்டென்று தன் அருகில் இழுத்து விட்டான். தூங்கி கொண்டிருந்தவளுக்கு படார் என்று யாரோ இழுக்கவும் எதிரே இருந்த அபியை பார்த்ததும் ஒரு நொடி திணறித்தான் போனாள். அதன் பிறகு அவள் அவனிடமிருந்து விலக பார்க்க அவனது விரல்களோ இப்பொழுது அவளது இடையில் விளையாடி கொண்டிருந்தது. அவன் செய்த தீண்டலை தாங்க முடியாதவள், என்னங்க என்ன பண்றீங்க என்று கரகரப்பான குரலில் தூக்க கலக்கத்தில் அவள் கேட்க, அவனோ இன்னும் நெருங்கி அவள் காதின் அருகே சென்று, என் பொண்டாட்டிய என்ன பண்ணணுமோ அதுதான் பண்றேன் என்று ஹஸ்கி வாய்ஸில் அவளிடம் கூற, அவன் பேசிய பேச்சில் அவளுக்கு மொத்த தூக்கமும் அடித்துச் செல்ல உள்ளுக்குள்ள ஏதோ சூடாக இறங்குவது போல் புதுவிதமான உணர்வு அவளை ஆட்கொண்டது. அந்த வகையான உணர்வை கையாள முடியாதவள் திணறியபடி அவனை விட்டு விலகப் போக அவனும் விடாமல் இன்னும் அவளை அருகில் இழுத்து, நான் பண்றது தப்பா என்று கேட்டபடியே அவளது கன்னத்தில் ஒரு விரலை வைத்து தடவ அவளோ எச்சிலை கூட்டி விழுங்கி இது என்ன என்று வார்த்தை வராமல் தடுமாற புருஷன் பொண்டாட்டியா வாழ உனக்கு சம்மதம்னு தானே சொன்ன ரித்து. நேத்து ஏதோ டயர்டா இருந்ததுனால என்னால் எதுவும் பண்ண முடியலை, அதனால் இப்போ என்று மூச்சு வாங்க அவன் கூறியதை கேட்டு அவள் கண்களிலோ அப்பட்டமான பயம் தெரிந்தது. அதை கண்டு ரசித்தவன் இதழோரம் குறுநகை பூத்தது. இவன்கிட்ட இதுவே ஒரு வேலையா போச்சே என்று அவள் நினைத்தவள் ஒரு வழியாக தைரியத்தை திரட்டி அவனிடம் பேச, அவனோ அவளை மீண்டும் நெருங்க, அவளோ யாருமில்லாத நடுக்கடலில் தண்ணீரில் தத்தளிப்பது போல ரியாக்ஷன் கொடுக்க, இத்தனை அருகில் அவளது அழகை கண்டவனது கண்கள் இரண்டும் மதுவை உண்டும் வண்டு போல போதையாகி அவளது முக பாவனைகளை ரசித்தவனது கை அவள் கன்னத்திலிருந்து அப்படியே ஊர்வலம் நடத்தியபடி அவள் மூக்கிலிருந்த மூக்குத்தியில் வந்து படிந்தது. அவளோ அவனை ஒரு பயப்பார்வை பார்க்க, ஓய், இப்ப எதுக்கு நீ என்ன இப்படி பார்க்கற என்று கேட்க, ஒன்றுமில்லை என்பது போல அவள் தலையாட்ட, அம்மு என்று கூறும்பொழுது அவனது வெப்பமான மூச்சு அவளின் முகத்தில் பட்டு தெரித்தது. அவனின் செயலால் அவளுள் தோன்றிய புதிதான உணர்வு அவளை போட்டு பாடாய் படுத்தி கொண்டிருந்தது. உள்ளுக்குள் வேறு ஏதேதோ செய்ய அவளின் உணர்வு நரம்புகள் அத்தனையும் அவளை கேட்காமல் ஆட்டம் போட்டு கொண்டிருந்தது. அவனுக்கோ அவளது வாசனை ஒருவித கிறக்கத்தை கொடுத்ததும் அவன் கேட்க வந்த கேள்வியை அப்படியே பாதியில் நிறுத்தி அவளின் வாசனையை உள்ளிழுத்து கொண்டிருந்தான். ரித்தன்யாவுக்கும் எப்படியாவது அவனிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான். மெதுவாக அவனிடமிருந்து அவள் நழுவ பார்க்க, சரியாக அவள் நழுவும் நேரம் இந்த முறை வேண்டுமென்றே அவளின் புடவை உள்ளே கைவிட்டு அங்கே பால்கோவா போல் இருந்த அவளின் வெற்றிடையை பற்றினான். அவன் பற்றியதும் ஷாக் அடித்தது போல் அவள் கண்கள் அதிர்ச்சியாக அவனை நோக்க, அவளை விட அதிர்ச்சியாக இருந்தது அவனுக்கு. ஏனென்றால் அவள் இடையை பற்றியதுமே அவனுள் வேதியியல் மாற்றம் நிகழ அவனது எண்ணங்களும் அவனிடம் இல்லை. இப்பொழுது மூக்குத்தியை அளந்தபடி இருந்தவனது விரல் இருந்த இடத்தில் அவள் எதிர்பார்க்காத நேரம் அவன் இதழை அந்த மூக்குத்தியின் மேல் பதித்திருந்தான். இந்த முறை அவளோ கூச்சத்தில் கண்களை மூடிக்கொண்டாள். தன் கைகள் இரண்டையும் இருக்க மூடிக்கொண்டு எதிலிருந்தோ தப்பிப்பது போல இருந்தது அவளது செய்கை. ஆனால் எதிரில் இருந்தவனுக்கு அவள் தந்த போதை அவனது செய்கையில் கூடியதை தவிர துளியும் குறையவில்லை. மூக்குத்தி இருந்த இடத்திலிருந்து அங்கும் இங்குமாக அவனது உதடு அப்படியே ஊர்ந்து கொண்டு அவளின் இதழ் அருகே வர பார்க்க, ஐயோ கடவுளே, என்னை காப்பாத்த யாருமே இல்லையா என்று ரிதன்யா மனதில் கேட்ட குரலுக்கு இதோ நான் இருக்கிறேன் என்பது போல் அவளது செல்பேசி இசைத்தது. இதுதான் சான்ஸ் என்று பட்டென்று அந்த இடத்திலிருந்து எழுந்தவள் அருகிலிருந்த போனை ஆன் செய்தவள் அந்த அறையை விட்டு வெளியே சென்று விட்டாள். நொடியில் நடந்து முடிந்த இந்த நிகழ்வில் அவனின் முகமும் மிட்டாயை பிடுங்கிய பாப்பாவை போல் மாறி போடி என்று கூறி அப்படியே முகத்தை தலையணையில் புதைத்து கொண்டான். அவனை பார்க்க அச்சு அசல் அடம் பிடிக்கும் குழந்தை போல் தான் இருந்தது. அவளின் போனில் வந்த நம்பர் கம்பெனி கால் என்பது அவளுக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் அவனிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்று நினைத்தவள் யார்கிட்டையோ பேசுவது போல் அந்த இடத்தை விட்டு சென்றாள்.
அவளை பற்றிய நினைவுகளில் புகுந்தவன் அவள் வருகிறாளா என்று ஏக்கத்துடன் அவன் பார்க்க, அவளோ வருவேனா என்றுதான் அடம் பிடித்தவாறு யாருடனோ பேசுவதைப் போல் நடித்து கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்திற்கு மேல் அவனுக்கு மீண்டும் உறக்கம் தழுவ தன் சட்டையை கழட்டி வைத்தவன் அப்படியே உறங்கிவிட்டான். அவன் உறங்கிவிட்டான் என்பதை அறிந்து கொண்டவள் மெல்ல மெத்தையில் வந்து படுத்துக்கொண்டாள். சற்று நேரத்திலேயே இருவரும் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தனர். அதிகாலை சூரியன் மெல்ல தன் கதிர்களை வீசியது. அவளோ அப்பொழுது அவனின் மார்பில் படுத்து நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். எப்பொழுது அவனை கட்டிப்பிடித்தாள் என்று அவளுக்கே தெரியவில்லை.
காலையில் உறக்கம் கலைந்த அபினேஷ் தன் எதிரில் குழந்தை போல் தலையணையில் முகத்தை புதைத்து கொண்டு தன்மேல் கை கால்களை போட்டு கட்டியவாறு உறங்கிக் கொண்டிருக்கும் தன் மனைவியை பார்த்து கொண்டே இருந்தான். தன் ஒற்றை கையை தலைக்கு கொடுத்தவன் ஒரு புறமாக திரும்பி அவளை பார்த்து கொண்டிருந்தவன் அவள் முகத்தில் அங்கும் இங்கும் படர்ந்திருக்கும் முடிகளை மெல்ல தன் கைகளால் எடுத்துவிட்டு கொண்டே இருந்தான். முகத்தில் படர்ந்திருந்த முடிகளை விலக்கிக் கொண்டிருந்த அவனின் விரல்கள் மெல்ல அவள் கழுத்தில் இருந்து கீழ்நோக்கி செல்லத் தொடங்கியது. நல்ல உறக்கத்தில் இருந்த ரிதன்யா அவன் செயலில் உறக்கம் கலைந்து சட்டென்று தன் மார்பை நோக்கி வரும் கையை பார்த்தவள் சட்டென்று அதிர்ந்து அவன் கைகளை பிடித்தவள் கண்களை திறக்காமல், என்ன மாமா பண்ணிட்டு இருக்கீங்க என்று கேட்டாள். அவள் விழித்து கொண்டுதான் இருக்கிறாள் என்பதை கண்டுபிடித்தவன் வேகமாக அவளை அணைத்து கழுத்தில் முகத்தை புதைத்தபடி, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியாத அம்மு என்று கூறி முத்தத்தை பதித்து கொண்டிருக்க அவளோ அவன் தலைமுடிகளை இறுக்க பற்றி அவனை கட்டி அணைத்தாள். அவனோ அவள் இடையில் கையிட்டு வளைத்தவன் அவள் நெற்றி, கண், மூக்கு என்று முத்தம் கொடுத்தான். அம்மு, இன்னைக்கு நாம சென்னை கிளம்புனாலும் கிளம்புவோம் என்றதும் அவளோ மெல்ல தன் கண்களை திறந்து அவனை பார்த்த விழிகள் சிறிதாக புன்னகைக்க அவனின் கை விரல்களோ அவளின் கை விரல்களோடு இணைந்தபடி, நீ என் கூட இனிமே தனியாக தான் இருக்க போற, எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றான். அவன் கூறுவதை கேட்டு அவளின் முகம் சிவந்தபடி சரி என்று மட்டும் தலையை ஆட்டினாள். அவனோ விடாது அவளிடம் சிறு சிறு சேட்டைகள் செய்து கொண்டிருக்க அது அனைத்தையும் ரசித்தபடி அவளோ அவனை முறைத்து கொண்டிருந்தாள். ஏனோ அவளுக்குள் சிறு மாற்றம் வருவதை அவளால் உணர முடிந்தது. எவ்வளவுதான் வேண்டாம் என்று அவள் நினைத்தாலும் அவள் மனது அவன் அருகில் இருக்கும்போது அவன் செய்யும் சேட்டைகளை ரசித்தது. அவள் தன்னை முறைப்பதை பார்த்த அபியோ, அப்படியெல்லாம் பார்க்காதடி அம்மு, நிஜமா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்று அவள் கன்னத்தில் செல்லமாக தட்டி முத்தமிட அவன் மீசை குத்தி அவளின் கன்னங்கள் மேலும் சிவப்பு ஏறியது. அவளோ, போதும் விடுங்க, நேரம் ஆயிடுச்சு, கீழே வேற போகணும் என்று கூற அவனுக்கும் அப்போதுதான் வயலில் வேலை இருப்பது ஞாபகத்திற்கு வந்தது. அவன் சென்னை செல்வதால் அனைவரிடமும் கூறிவிட்டு வயல் கணக்கை தன் அண்ணனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தான்.
ஐயையோ ஆமா, இன்னைக்கு வயல்ல நிறைய வேலை இருக்கு, நீ ரொம்ப மோசம் அம்மு, இப்படியா பண்ணுவ என்று கூறியபடி வேகமாக அவள் இரு கன்னங்களில் முத்தம் கொடுத்தவன் கட்டிலில் இருந்து எழுந்து தன் சட்டையை தேடினான். அவன் கூறியதை கேட்டவள் மெல்ல கட்டிலில் இருந்து எழுந்து அமர்ந்தவள் தன் தலைமுடிகளை அள்ளி கொண்டையாக போட்டபடி அவன் தேடுவதை பார்த்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்தவனோ, என்னடி உட்கார்ந்து என்னை பார்த்து சைட் அடிச்சுக்கிட்டே இருக்க, சீக்கிரம் என் சட்டை எங்க இருக்குன்னு தேடு, மணியாகிட்டே இருக்க பாரு என்றான். அவள் தன் தலைக்கு கீழிருந்த அவன் சட்டையை எடுத்தவள் இங்கே இருக்க பாருங்க என்று கொடுக்க, அப்பாடா thanks என்றவன் அவளிடமிருந்து சட்டையை வாங்க வர அவளோ விளையாட்டு காட்ட ஆரம்பித்தாள். ரித்தன்யா அபியின் முன் சட்டையை நீட்டும் நேரம் அபி அதை வாங்க வர சட்டென்று தன் பின்னால் அதை மறைத்தவள் கட்டிலில் இருந்து இறங்கி ஓட ஆரம்பித்தாள். அவள் செயலை பார்த்து புன்னகைத்தவன், அம்மு நான் மட்டும் உன்னை பிடிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் யாராலையும் என்கிட்ட இருந்து உன்னை காப்பாற்றவே முடியாது என்றான். ஓ அப்படியாடா அபி, எங்க புடி பாப்போம் என்றவள் ஓட ஆரம்பிக்க அவள் தன்னை டா போட்டு பேரிட்டு அழைத்ததை மனதிற்குள் ரசித்தாலும் உதட்டை கடித்தபடி, என்னடி டா எல்லாம் போடுற என்று கூறியவன் வேகமாக அவளை துரத்த ஆரம்பித்தான். அவளோ அவன் சட்டையை கையில் வைத்துக்கொண்டு அவனுக்கு அங்கும் இங்கும் விளையாட்டு காட்டிக் கொண்டிருக்க அவள் சிறு குழந்தை போல் தன்னை சீண்டுவதை ரசித்தவன் அவளுக்கு ஏற்றாற்போல் அவளிடம் விளையாடி கொண்டிருந்தான். இருவரும் கட்டிலை சுற்றி சுற்றி ஓடிக்கொண்டே வர அபியும் இதுக்கு மேல் உன்னை விடமாட்டே அம்மு என்று மனதில் நினைத்தவன் ஓடிச் சென்று இரண்டே எட்டில் பிடித்து இழுத்து மெத்தையில் அவளை தள்ளினான். மெத்தையில் விழுந்ததில் அவளின் புடவை விலகி அவளின் பளிங்கு போன்ற இடை தெரிய அவளை அந்த நிலையில் பார்த்தவனின் கண்கள் ஏனோ அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. மெல்ல அவள் அருகில் நெருங்கி வந்தவன் கைகள் இரண்டும் அவளின் இரு புறங்களிலும் ஊன்றி உதட்டை நோக்கி குனிய அவளின் செயலை கவனித்தவள் சட்டென்று தன் தலையை திருப்பிக் கொண்டாள். அவன் இதழ்களோ அவளது உதட்டிற்கு பதிலாக சற்று தவறி அவள் கன்னத்தில் பதிந்தது. கன்னத்திலிருந்து தன் உதட்டை எடுத்தவன் என்கிட்டேயே வா என்று கூறி அவள் கன்னத்தை தன் இரு கைகளால் அழுந்த பதித்தவன் தன் இதழ்கள் வைத்து அவளின் தேனிதழை கவ்விக்கொள்ள அவன் செயலில் முதலில் அமைதியாக இருந்தவளோ நேரம் செல்ல செல்ல வலி தோன்ற அவன் மார்பில் கையை வைத்து மாமா வலிக்குது என்று கூறி அவனை வேகமாக தள்ளினாள். அவள் தள்ளியதால் அவனோ அவள் மேலிருந்து எழுந்து அருகில் படுக்க அவளும் தன் கன்னத்தை தடவியபடி போ மாமா ரொம்ப வலிக்குது தெரியுமா என்று மெத்தையிலிருந்து எழப்போக அவனோ அவள் கையை பற்றி மீண்டும் தன் அருகில் படுக்க வைத்தவன் அவளின் கழுத்தில் தன் முகத்தை புதைத்தவாறு நான் என்ன பண்றது, நீ காட்ட வேண்டிய இடத்தை காட்டியிருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமாமோ என்றான் சிரித்து கொண்டே. அவனோ சிறு சிறு முத்தத்தை வைத்து கொண்டிருக்க அவளோ தன் கண்களை மூடி அமைதியாக இருந்தாள். அவள் கழுத்தில் பதிந்திருந்த தன் இதழ் மெல்ல மெல்ல கீழே இறக்கிக் கொண்டே செல்ல அவள் வயிற்றில் தன் முகத்தை புதைத்து முத்தமிட்டான். அவனின் இந்த செயலால் பெண்ணவளோ கூச்சத்தில் நெளிந்தாள். அவனோ அவளின் வயிற்றில் முத்தம் கொடுத்து கொண்டே இருக்க அவளோ தன்னிலை மறந்து அவன் தலைமுடிகளை இறுக்கமாக பற்றியவள் மாமா என்று அவளையும் அறியாமல் முனகத் தொடங்கினாள். அவளின் முனகல்கள் அவனின் உணர்ச்சியை மேலும் தூண்ட மீண்டும் அவள் மேலே வந்தவன் அவள் உதட்டில் தன் இதழை பதித்தான். அவளோ அவன் செய்கையில் அதிர்ந்தாலும் முதலில் அவனை தடுக்க போராட அவனின் முத்தம் மேலும் ஆழமாகச் செல்ல ஒரு கட்டத்திற்கு மேல் முடியாது அவனிடமே சரணடைந்தாள். அவனோ அவளின் இடையில் கை வைத்து மேலும் தன்னுடன் இழுத்து அணைத்து கொண்டான். அவன் அவளின் இதழை மேலும் மேலும் தன்வசமாக்கிக் கொள்ள பெண்ணவளின் நிலையை உணர்ந்தவன் தன் கண்களை திறந்து பார்க்க அவள் கண்கள் மூடி தன் முத்தத்தில் மூழ்கியிருப்பதைக் கண்டு அவனுக்கு மனதில் சொல்ல முடியாத மகிழ்ச்சி. மேலும் இருவரின் இதழ்களும் வெகு நேரமாக சண்டையிட்டுக் கொண்டிருந்தன. அவனோ அவளின் கை விரலோடு தன் கை விரல்களை பிணைத்தவன் அவளுடன் மேலும் ஒன்றி போனான். இருவரும் தங்கள் நிலையை மறந்து முத்தமிட்டு கொண்டிருக்க அவர்களின் அரைக்கதவு தட்டப்பட்டது. அரைக்கதவு தட்டும் சத்தத்தை கேட்ட அபியோ வேகமாக அவளின் மேல் இருந்து எழ அவளோ ஏதும் கூறாமல் நேராக பாத்ரூமை நோக்கி ஓடினாள். அபி தன் சட்டையை தேடி பிடித்து எடுத்து அணிந்தவன் வேகமாக கதவின் அருகில் சென்று கதவை திறக்க அங்கே மஞ்சு நின்றிருந்தாள். என்ன அண்ணி என்று அவன் கேட்க, உங்களை மாமா கீழே வர சொன்னாரு என்று கூறியவள் அவ்விடத்தை விட்டு வேகமாக சென்று விட்டாள். அபியோ பாத்ரூம் அருகில் சென்றவன், அம்மு அப்பா கூப்பிடுறாரு, இதோ வந்துடுறேன் என்று கூறியவன் கீழே இறங்கி வந்தான். அவன் கூறியதை கேட்டவள் சற்று முன் நடந்தது அனைத்தையும் நினைத்து பார்த்தவளின் உடல் தானாக சிலிர்த்தது. தன்முன் இருந்த கண்ணாடியில் முகத்தை பார்த்தவள் புன்னகையுடன் குளிக்கச் சென்றாள். அவனிடம் நெருக்கமாக இருக்க வேண்டாம் என்று மூளை சொன்னாலும் அவள் மனது ஏனோ அவனைத்தான் தேடியது. சிறிது நேரத்திற்கு முன் அவன் செய்த சேட்டைகள் அனைத்தையும் நினைத்து பார்த்தவளின் முகம் செவ்வானமாக சிவந்தது. படிகளில் இறங்கி வந்த அபியோ அவளை பற்றி தான் யோசித்துக் கொண்டிருந்தான். அவளின் இந்த மாற்றம் அவனுக்கு ஏனோ பிடித்திருந்தது. அவள் தன்னை சீக்கிரம் காதலிப்பதாக சொல்வாள். அதன் பிறகே தனது வாழ்க்கையை அவளுடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தவன் மகிழ்ச்சியுடன் கீழே இறங்கி சென்றான். அவனின் உதடுகள் அவளை நினைத்து புன்னகைத்து கொண்டே வர அவனின் இந்த மாற்றத்தை பார்த்த மஞ்சுவின் மனதிற்குள் கோபம் கொழுந்துவிட்டு எரிந்தது. அவனை பார்த்து முறைத்தவள் ஏதும் கூறாமல் சமையலறைக்கு சென்று விட்டாள். ஹாலில் ரவிச்சந்திரன் அமர்ந்திருக்க அவரின் அருகில் வந்தவன், என்னப்பா கூப்பிட்டீங்களா என்றான். ஆமாப்பா, தோட்டத்துல வேலை செய்கிற ஆறுமுகத்து பொண்ணுக்கு இன்னைக்கு கல்யாணம், அதனால நாங்க எல்லாரும் கிளம்புறோம். நீ ரித்தன்யாவை பார்த்துக்கோ, நாங்க போயிட்டு வந்துடுறோம்ப்பா. அப்புறம் இன்னொரு விஷயம், நீ சென்னைக்கு போய் வேலை பார்க்கணும்னு சொன்னியே, அதுக்கு உங்க அம்மா சம்மதம் சொல்லிட்டா. எனக்கும் சம்மதம்ப்பா, உனக்கு பிடிச்ச வேலையை செய் என்றார். இதை கேட்ட அபிக்கு அளவு கடந்த சந்தோஷம். தேங்க்ஸ்பா என்றவன் அவரை கட்டிக்கொண்டான்.
ரிதன்யா எங்கப்பா என்று அவர் கேட்க, அவ குளிச்சுட்டு இருக்காப்பா என்றான் அபி. சரிப்பா, நாங்க எல்லாரும் கிளம்புறோம் என்றவர் வீட்டில் உள்ள அனைவரையும் கூட்டிக் கொண்டு சென்றார். குளித்து விட்டு வந்தவள் சென்னையில் இருப்பது போல் மாடர்ன் உடையில் இருந்தாள். உள்ளே வந்தவன் அவள் அணிந்திருந்த உடையை பார்த்தான். அவன் நார்மல் மூடில் இருந்தால் கண்டிப்பாக டென்ஷன் ஆகியிருப்பான். ஆனால் பயலோ ரொமான்டிக் மூடுக்கு சென்றதால் அவளுக்கு மிக அருகில் சென்று, இது என்ன ட்ரெஸ்ஸுடி என்று அந்த இடத்தை பார்த்து கேட்டான். என்ன பண்றீங்க என்று அவள் கோபமாக கேட்க, நான் என்ன பண்ணேன், டிஷர்ட்ல இந்த இடத்துல என்ன எழுதியிருக்குன்னு அதான் கேட்டேன் என்றான். Don't touch மீன்னு எழுதியிருக்கு என்றாள். அத அந்த இடத்துல வச்சா யாருக்கா இருந்தாலும் டச் பண்ண தானே தோணும் என்று அவன் அந்த இடத்தை மீண்டும் பார்க்க, அவன் பார்வையில் செந்தாமரையாக மலர்ந்தவளோ, ஆல்ரெடி எல்லாரும் ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க, அவங்க வரும்போது இந்த ட்ரெஸ்ல நீ இருந்தா நான் அவ்வளவுதான், போய் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணு என்றான். ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல் என்று கூறியபடி அவளை அவளே குனிந்து பார்க்க, அதுதானே என்ன குறைச்சல் என்று கூறியவனது பார்வை இப்பொழுது அவளது முழங்காலில் ஒரு மோது மோதியது. கூச்சத்தில் அவளோ, இப்ப எதுக்காக இங்க பார்த்துட்டு இருக்கீங்க என்றாள். அது நான் பார்க்குற மாதிரி தாண்டி ட்ரெஸ் போட்டு இருக்க, இப்போதான் நான் ஓரளவு கண்ட்ரோல் ஆகி வந்திருக்கேன், அதுக்குள்ள என்னை டெம்ட் ஏத்திட்டு இருக்க, இனி இப்படித்தான் கல்யாணத்துக்கு முன்னாடி ட்ரெஸ் போட்டியா என்று கேட்டான். எங்கள் வீட்டில் நான் ஒரே பொண்ணு தான், அதனால் எங்கள் அப்பா இதை பற்றி எல்லாம் எதுவும் கேட்க மாட்டார், அம்மாவும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நான் எப்போவுமே நைட் ட்ரெஸ் தான் போடுவேன் என்றாள். சரி அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இந்த ட்ரெஸ்ஸை கழட்டு என்று அவன் கூற அவனை முறைத்தவள், வேற என்ன ட்ரெஸ் நான் போடுறது என்றாள். கல்யாணம் ஆன எல்லா பொண்ணுங்களும் புடவை தான் கட்டணும், இவ்வளவு நாள் நீ புடவை தானே கட்டியிருந்த என்று அவன் கேட்க, அது வந்து வேலை செய்கிற செண்பக அக்கா தான் கட்டி விட்டாங்க என்றாள். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, புடவை எனக்கு கட்ட தெரியும் என்று அவன் கூறியதும், என்ன புடவை உங்களுக்கு கட்ட தெரியுமா என்றாள் ஆச்சரியத்துடன். ஆமா எனக்கு தெரியும் என்று அவன் கூற, இப்படி எத்தனை பேருக்கு நீங்க கட்டிவிட்டு இருக்கீங்க என்றாள் சட்டென்று. அவனும் அதை கேட்டு வாய்விட்டு சிரிக்க, அவன் சிரிப்பதை பார்த்தவள், சிரிச்சா நல்லா தான் இருக்கீங்க, ஆனா விஷயத்தை சொல்லுங்க என்று அவள் விடாப்பிடியாக கேட்க, thank you, பொண்டாட்டிக்கிட்ட இருந்து வர முதல் காம்ப்ளிமெண்ட் என்றவன், சரி போய் புடவை எடுத்துட்டு வா என்றான். சரி எடுத்துட்டு வரேன் என்றவள் குடுகுடுவென்று ஓடி பீரோவில் அவளுக்கென்று அவள் அப்பா எடுத்து வைத்திருந்த புடவையில் ஒன்றை எடுத்தவள் உடைமாற்றும் இடத்திற்கு சென்று பாவாடை பிளவுஸ் போடலாம் என்று நினைத்தாள். ஆனால் அதற்குள் அங்கே வந்தவன், என்னம்மோ வா புடவை கட்டி விடுறேன் என்றான். எனக்கு புடவை மட்டும்தான் கட்ட தெரியாது, மற்ற ட்ரெஸ் எல்லாம் போட தெரியும், போட்டுட்டு வரேன் போங்க என்று அவள் கூறியதும், நான் எதுக்கு போகணும், நான் இங்கே தான் இருப்பேன் என்றான் அவளை பார்த்து கண்ணடித்தவாறு. விளையாடாதீங்க ப்ளீஸ், திரும்புங்க என்று அவள் கூறியதும் அவனோ திரும்பி நிற்க, அவளோ தன்னுடைய பிளவுஸ் இன்ஸ்கர்ட்டையும் அணிந்தவள் இடையில் ஒரு ஷாலை கட்டி இடுப்பு தெரியாதவாறு மறைத்தபடி மேலே அவளது புடவையை போர்த்தியபடி வந்து நின்றாள். அவள் கற்பனையில் எப்படி வருவாள் என்று எதிர்பார்த்து வைத்திருந்தவனுக்கு ஏமாற்றமே. என்னம்மோ என்னை இப்படி ஏமாத்திட்டியே என்று தன் ஏமாற்றத்தை மறைக்காமல் அவன் வார்த்தையாக கேட்க, பார்த்தா தெரியல புடவை என்றாள் நக்கலாக.
அது தெரியுது, எதுக்கு இப்படி போத்திட்டு நிற்கிற என்று அவன் கேட்டதும் வேற எப்படி வந்து நிற்கணும் என்றாள். தெரிஞ்சுக்கிட்டே கேட்கிறியா நீ என்று கூறியவன் சரி புடவையை கொடு என்று புடவையை வாங்கி தன் மனையாளை வில்லங்கமாய் பார்த்து சிரித்து வைத்தான். இவன் சிரிப்பே சரியில்லையே என்று அவள் நினைத்தபடி அவனையே பார்க்க அவனோ முதல் வேலையாக அவள் இடுப்பில் கட்டியிருந்த ஷாலை தூக்கி எறிய என்ன பண்றீங்க என்றாள் அதிர்ச்சியில். புடவை கட்டணும்னா டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, இப்படி கட்டிட்டு இருந்தா நான் எப்படி தான் புடவை கட்டுவேன் என்று நக்கலாக அவளிடம் கேள்வி கேட்டபடி வேண்டுமென்று அவளின் இடையை இருபுறமும் பிடித்து எப்படி கட்டினால் உனக்கு கரெக்டா இருக்கும்னு ஒரு டெமோ பார்க்கறேன் என்று கூறியவனது விரல்கள் அந்த கொடி இடையில் விளையாண்டது. அவன் விரல்கள் தீண்ட கூச்சத்தில் சிலிர்த்தவள் நீங்க ஒன்றும் புடவையே கட்ட வேணாம் என்று அவன் கையை தட்டிவிட்டு அவள் செல்ல பார்க்க, சரி சரி கோவிச்சுக்காதடி, இனிமே விளையாடலாம் இல்லை என்று கூறிவிட்டு கீழே அழகாக ஒரு சுற்றி சுற்றி அவளை விட்டவன் புடவை சொருகுகிறேன் என்று அவன் தீண்டிய இடங்களும் அவளின் வெட்கத்தை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்திருந்தது. என்னங்க இப்படி யாரும் எனக்கு புடவை கட்டிவிட்டு நான் பார்த்ததே இல்லை, என்கிட்ட சொன்னா நானே கொசுவத்தை உள்ளே விட்டிருப்பேனே என்றவள் கூற, அப்படியா நீ சொல்லவே இல்லையே, உனக்கு புடவை கட்ட தெரியாதுன்னு சொல்லவோ இதெல்லாம் தெரியாதுன்னு நானே கட்டிவிட்டேன் என்றான் சிரித்தபடி. சரி இனிமே ஏதாவது உள்ள விடணும்னா என் கையில கொடுங்க, நானே விட்டுக்கிறேன் என்று கூறியதும் ஏனோ அவனால் சிரிப்பை அடக்கவே முடியவில்லை. அவன் சிரிக்க நாம் ஏதாவது தப்பா பேசிட்டோமோ என்று தனக்குள்ளேயே கூறி பார்த்தவள், என்னங்க இப்ப எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க நீங்க என்றாள். ஒண்ணுமில்ல அம்மு, ஒண்ணுமே இல்லையே என்று அவன் மீண்டும் சிரிக்க, இல்ல ஏதோ இருக்கு, அப்புறம் ஏன் சிரிக்கிறீங்க என்றாள். ஏன் நான் சும்மா சிரிக்கிறேன், சிரிக்க கூட கூடாதா என்றதும், இல்லை நான் பேசுறத வச்சுதான் நீங்க சிரிக்கிறீங்க என்று கூறியதும் அவனுக்கு மீண்டும் சிரிப்பு வர அதை அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. தன் வாயை மூடி கட்டுப்படுத்தியவன், ஒண்ணுமில்ல அம்மு, வா முதல்ல புடவையை கட்டி முடிப்போம் என்றான். அவளோ அவனை முறைத்து கொண்டே இருக்க அவனும் அவன் சிரிப்பை கண்ட்ரோல் செய்து ஒரு வழியாக புடவையை கட்டி முடித்தவன், ரொம்ப சின்ன பிள்ளைதான் நீ என்று கூறிவிட்டு அவள் கன்னத்தை நறுக்கென்று கடித்துவிட்டு அவள் அதை உணரும் முன்பே அந்த அறையை விட்டு சென்றிருந்தான். அவளோ அவன் கடித்ததும் ஐயோ அம்மா என்று கன்னத்தை தடவி, இவன் சுத்தமா சரியில்லையே வலிக்குது என்று கன்னத்தை தேய்த்துவிட்டு அவள் கண்ணாடியில் பார்க்க அவள் கன்னத்தில் அவனது பல்தடம் இரண்டும் நன்றாகவே பதிந்திருந்தது. இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுங்க. Thank you friends.